ஹாய் மக்களே, சவுதியில் நல்ல வெயில் ஸ்டார்ட் ஆயிட்டு பார்த்துங்க. இந்த டைம் தான் இந்த பேரிச்சம்பழமெல்லாம் நல்லா காய் காய்க்கும் பார்த்துங்க. நல்லா காய் காய்க்கெல்லாம் ஆரம்பிச்சுட்டு கொலை கொலையா தொங்குது பார்த்தீங்களா. இது இனிமே 2 மாசம் கழிச்சு ஹியூமிடிட்டி ஆரம்பிக்கும். அந்த ஹியூமிடிட்டியில தான் பழுக்கும் பார்த்துங்க. அதனால சின்ன சின்ன மரங்கள் எல்லாம் நல்லா காய் காய்க்க ஆரம்பிச்சுட்டு பார்த்துங்க. இதை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே சிட்டிக்குள்ள நடந்து போனோம். அவர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் பார்த்துங்க. ஏடிஎம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே அந்த ஏடிஎம் கார்டை வாங்க போகலாம்ட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தோம். வெயில் சரியான வெயில். அந்த வெயிலுக்கு நடந்து எடுத்து போனோம். நல்லா தண்ணி தாகம் எடுத்து பார்த்துங்க. போற வழியில ஒரு வாட்டரு வச்சிருந்தாங்க ஒரு இடத்துல அரபிக்காரங்க பார்த்துங்க. நல்ல கூலிங்கா இருந்து பரவாயில்ல, இந்த சம்மருக்கு வச்சிருக்காங்க அவங்க, நல்ல ஹெல்ப்ஃபுல்லா. இதே மாதிரி நம்ம ஊர்லயும் வெளியே வைங்க. எப்படி காய்ச்சி கிடக்கு பார்த்துங்க, கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்குன்னு. 2 மாசத்துல இது நல்லா பழுக்க ஆரம்பிச்சிடும். ரோட்டு கரையில தான் இருக்கறனால நல்லா குழலாம் ஆரம்பிச்சிருக்கும். நமக்கு நல்ல வேட்டை தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். மரத்தை பார்த்தீங்களா எப்படி காய்ச்சி கிடக்குன்னு, சின்ன மரத்திலே நல்லா காய்ச்சி கிடக்கு பார்த்தீங்களா. இங்க உள்ள ரோடை பார்க்கணுங்களா, ரோடை பாருங்களேன் எப்படி இருக்குன்னுட்டு.
மூஞ்சி தெரியுதா மூஞ்சி? அப்படியே அங்கனக்குள்ளேயே சேவிங் பண்ணி தலை சீவி பவுடர் அடிச்சு விபூதி பூசி பொட்டு வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு வாரம் சோத்த ரோட்ல கொட்டி குழம்புகளை ஊத்தி குழச்சி அடிக்கலாம்டா.
அப்படியே வச்சா
அப்படி ஒரு ஊர் அது.